வேத காலங்கள்ல விநாயகர் வழிபாடு இருக்கா? வேதங்கள்ல விநாயகரை பத்தி இருக்கா?
எல்லாத்துலயும் எல்லா வேதங்கள்லயுமே இருக்கு. பிரம்மணஸ்பதின்னு அதுல சொல்றாரு, பிரம்மமே இந்த உருவம் வந்து வந்ததுன்னு சொல்லி சொல்றார்.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் அதர்வ சீரிஷம்னு அந்த இதுல சொல்லும்போது எல்லாமே அந்த தும் வாங்மயஸ்தும் சின்மயா தும் ஆனந்தமயஸ்தும் பிரம்மமயஹான்னு சொல்லி ஆஹ் அப்படின்னு சொல்லி பிள்ளையாருடைய மூல மந்திரங்கள் அதெல்லாமே சொல்லி பிள்ளையார் கணபதி அதர்வ சீரிஷம்னு இருக்கு.
ஓ!
அது பார்த்தோமானால் பிள்ளையாருடைய மூல மந்திரத்துடைய உருவம், பிள்ளையாருடைய உருவம் ஏன் அந்த அமைப்பு இருக்கு, அவருடைய காயத்ரி மந்திரம் அதுல வரும், கணபதியை வழிபட்டால் என்ன பயன் நமக்கு கிடைக்கும் என்பது எல்லாமே ஆஹ் நம்முடைய வேதங்கள் ஆகமங்கள்ங்க ஐயா.
ம்.
இது வந்து நமக்கு இப்ப மாடர்ன் இப்ப இவ வந்து டேட் சொல்றா, இந்த காலத்துல இது, இந்த காலத்துல இது, இந்த பகுதியை வடக்கு கிழக்கு எல்லாம் சொல்றா இவெல்லாம்.
ம். ம். ம்.
பட் நம்ம பொறுத்தவரை பொறுத்தவரை இது அனாதின்னு பேர், எந்த விதமான ஆரம்பமற்றது.
ம். ம்.
ஆதினாலே ஒரு பிகினிங் இருக்கு.
தொடக்கம் இருக்கு.
சோ ஆதின்றது நம்ம இதுல எதுவுமே இல்லை.
ம்.
ஆதினாலே அப்ப ஆதினா அந்தம்னு இருக்கும்.
ஆமா.
நம்ம இதுல ஆதி இல்லை. இங்க வந்து நமக்கெல்லாம் ஆதி இருக்கு, நமக்கெல்லாம் ஒரு பிறப்பு இருக்கு, அப்புறம் ஒரு இறப்புன்னு இருக்கு, நமக்கு வேற சரீரம் மாத்திட்டே இருக்கும்.
ம். ம். ம்.
கடவுளுக்கு வந்து இந்த பிரபஞ்சம் தோன்றியதுன்னா அதுக்கு பிரபஞ்சத்தை தோற்றுவிக்கிறது அவர் தானே.
நிச்சயமா. ம், ம்.
சோ நம்மை பொறுத்தவரை அவர் அந்த அனாதி காலத்திலிருந்து இருக்கக்கூடிய இந்த பரிவாரங்கள், இந்த சிவ பரிவாரம், இந்த தெய்வ உருவங்கள், தெய்வ சக்திகள்னா அப்படியே இருந்துட்டு இருக்கா.
ம்.
பழைய காலத்துல உள்ள நம்ம எல்லாம் போறோம், திரும்பி நம்ம வெளியில வரோம், அந்த சக்திகள் அப்படியே தான் இருக்கு.
ம்.
சோ வேதங்களில் எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப அற்புதமா இருக்கு அவரை பத்தி.